உலக நாடுகளிலே இந்தியா தான் சிறந்த நாடுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இங்க எத்தனை மொழி, இனம், மதம் இருந்தாலும் மக்கள் ஒற்றுமையா சந்தோஷமா இருக்காங்க பாரு.
அது வெறும் வெளித்தோற்றம்தான். உண்மையிலேயே மக்கள் மொழியாலும் இனத்தாலும் மதத்தாலும் பிளவுபட்டு தான் இருக்காங்க. நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் இங்க எதுவுமே இல்லை.
சமத்துவமும் சுதந்திரமும் நிறைந்தது நம் நாடு.
இங்க சமத்துவமும் இல்ல, சுதந்திரமும் இல்ல.
பேதமையும் பிரிவினையும் எங்கிருக்கு தேடு.
பிரிவினை எங்க இல்லைன்னு சொல்லுங்க, அப்புறம் நான் ஒத்துக்கிறேன்.
சாதியில்லா பேதமில்லா இந்தியான்னு சொல்லு.
இந்தியாவே ஜாதியா தான் பிரிஞ்சிருக்கு.
யுத்தமில்லா ரத்தமில்லா சந்ததின்னு நில்லு.
இந்திய வரலாறே ரத்த கரையா தானே இருக்கு.
வான் கோபமே வீண் வேகமே.
இது கோபம் இல்ல, வலி. இது வேகம் இல்ல, வேதனை.
நம் கல்வி நம் செல்வம் நாளும் நம்மை ஓங்கி நிற்கும் பாரு. சமத்துவமும் சுதந்திரமும் நிறைந்தது நம் நாடு.
பச்சை குழந்தையிலேருந்து படிக்கிற டாக்டர் வரைக்கும் கற்பழிப்பு நடக்குது.
பேதமையும் பிரிவினையும் எங்கிருக்கு தேடு.
குடியரசுத் தலைவராக இருந்தாலும் கோயிலுக்குள்ள விட மாட்டேங்கிறாங்க. இது பிரிவினை இல்லையா?
சட்ட திட்டம் எல்லாம் கிட்ட வந்த பின்னும் சமத்துவம் இன்னும் காணவில்லையா?
சட்டமே இங்க சமமா நடக்கல. ஏழைக்கு ஒரு மாதிரியும் பணக்காரனுக்கு ஒரு மாதிரி தானே இருக்கு.
சொல் ஏனிப்படி ஏனம்மணி ஆத்திரம்.
ஆத்திரப்படாம லாக்அப் மர்டர், ஸ்டெர்லைட் துப்பாக்கிச்சூடு எத்தனையோ அநீதி நடந்துகிட்டே தானே இருக்கு.
ஆணும் பெண்ணும் இன்று காதல் அன்பு கொண்டு வாழ்ந்திடும் தேசம் இங்கு இல்லையா?
காதலா? ஜாதி மாதிரி காதல் பண்ணாதான் ஆணவ கொலை பண்றாங்களே.
ஓ என் கண்மணி நீ சொல்லி நீ சாஸ்திரம்.
சாஸ்திரம் சம்பிரதாயம்னு சொல்லி சொல்லித்தான் அந்த நாட்டையே கெடுத்து வச்சிருக்காங்க.
காலம் நேரம் கூடும் என் பூங்கொடி,
2000 வருஷமா ஒண்ணும் கூடலையே.
காயம் கூட மாறும் என் பைங்கிளி.
வெந்த புண்ணுலதான் வேல் பாஞ்சுக்கிட்டே இருக்கே.
பூந்தென்றலே பூகம்பமே பூப்பந்தலே வீண் சோகமே. கல்வி நம் செல்வம் நாளும் நம்மை தாங்கி நிற்கும் பாரு.
சமத்துவமும் சுதந்திரமும் நிறைந்தது நம் நாடு.
ஒரு தலித் தலைவர் கொடியேற்றவோ நாற்காலியில் அமரவோ மறுக்கப்படுது.
பேதமையும் பிரிவினையும் எங்கிருக்கு தேடு.
எல்லா கிராமத்திலையும் ஊரும் சேரியும் பிரிஞ்சுதானே இருக்கு.
வான் கோபமே,
இது கோபம் இல்ல, ஆதங்கம்.
வீண் வேகமே,
இது வேகம் இல்ல, விவேகம்.
நம் கல்வி நம் செல்வம் நாளும் நம்மை காத்து நிற்கும் பாரு. சமத்துவமும் சுதந்திரமும் நிறைந்தது நம் நாடு.
நாட்டுக்காக சாதனை பண்ணா கூட அவன் ஜாதி என்னன்னு தானே பாக்குறாங்க.
பேதமையும் பிரிவினையும் எங்கிருக்கு தேடு.
சாப்பிடுற உணவை கூட ஜாதியா மதமா தானே பாக்குறாங்க.
இந்து மதம் என்றும் இன்பம் தரும் என்று என்னிடம் நெஞ்சம் உன்னில் இல்லையா?
அடப்பாவி, இந்து மதம் தான் தீண்டாமைக்கே காரணங்கிறேன்.
நாள் வர்ணப்படி நடந்ததடி நாடகம்.
4 வர்ணம் இப்ப இல்ல, 4000 வர்ணமா பிரிஞ்சு கிடக்கு.
அன்னம் தண்ணி எல்லாம் அன்பாய் பகிரும் நாமும் ஒன்று போல் என்றும் வாழவில்லையா?
குடிக்கிற தண்ணியிலேயே மலத்தை கலக்குறாங்க, அதை கூட இன்னும் கண்டுபிடிக்கல.
நூல் சொன்னதடி அதுதானடி மானுடம்.
அந்த நூலு தான் பிரிவினைக்கே காரணம். எத்தனை பெரியார் அம்பேத்கர் வந்தாலும் உங்களால திருத்தவே முடியாது.
மனிதம் மலரும் நேரம் இதுதானடி.
சகோதரத்துவம் இல்லாததான் இங்க பிரச்சனையே.
புனிதம் தேடும் உலகில் தாழ்வேனடி.
புனிதம்னு இங்க எதுவுமே இல்லை.
காற்றாற்றிலே கடும் வெள்ளமே, கிளி பேச்சிலே சுடும் சொல்லுமே. கல்வி நம் செல்வம் நாளும் நம்மை ஏந்தி நிற்கும் பாரு. சமத்துவமும் சுதந்திரமும் நிறைந்தது நம் நாடு.
மசூதி அடிச்சு கோயில் கட்டுறாங்க, சாமி ஊர்வலம்னு கலவரம் பண்றாங்க.
பேதமையும் பிரிவினையும் எங்கிருக்கு தேடு.
இங்க மதம்ங்கிற பேர்ல தான் பெரிய பண்பாட்டு பிழையே நடக்குது.
வான் கோபமே, வீண் வேகமே, நம் கல்வி நம் செல்வம் நாளும் நம்மை சேர்த்து வைக்கும் பாரு.
இப்பயாவது என் கோபம் உங்களுக்கு புரியுதா? இந்த வேகம் தான் நாட்டையே சமப்படுத்த போகுது. தமிழ்நாட்டுல 400க்கு மேற்பட்ட கிராமங்கள தீண்டாம இருக்கு.
சமத்துவமும் சுதந்திரமும் நிறைந்தது நம் நாடு.
பொது குடிநீர் வசதி இல்ல, பொது சுடுகாடு இல்ல.
பேதமையும் பிரிவினையும் எங்கிருக்கு தேடு.
தீண்டாமை சுவர் ஊரையே பிரிக்குது. படிச்சா எல்லாம் மாறிடுன்னு நினைச்சோம்.
சாதியில்லா வேதமில்லா இந்தியான்னு சொல்லு.
ஆனா ஜாதி தான் இங்க எல்லாத்தையும் தீர்மானிக்குது. என்னைக்கு ஜாதி இல்ல இந்தியா உருவாகுதோ அன்னைக்கு தான் சுதந்திரமும் சமத்துவமும் எல்லாருக்கும் பொதுவானதா இருக்கும்.
யுத்தமில்லா ரத்தமில்லா சந்ததின்னு நில்லு.